அண்ணா வணக்கம்.
வணக்கம் பொன்னுசாமி. உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் வணக்கம்.
நன்றி.
அடுத்த உயிர் உரம் பார்த்தீங்கன்னா வேம்ங்கிற பற்றி பார்ப்போம். வேம்னா வெசிகுலர் அர்பஸ்குலர் மைக்கோரைசா அப்படிங்கிற ஒரு பூஞ்சானம், சரிங்களா?
சரிங்க.
இது வந்து பரவலாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா இனிஷியலாக பயன்படுத்துகிற உயிர் உரம். இது என்ன வேலை பண்ணுதுன்னா, நல்ல வேர் வளர்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று கிட்டத்தட்ட ஒரு 3-4 மடங்கு வேர் வளர்ச்சியை ஹெல்ப் பண்ணுது, சரிங்களா?
ஓ! சரிங்க.
வேர் எந்த அளவுக்கு வளருதோ அதனால் என்ன பயன்னா, உங்களுக்கு தண்ணீர் உறிஞ்சும் சக்தி அதிகமாகுது, தண்ணீர் செலவு குறையுது.
சரிங்க. சரிங்க. சரி.
அதுக்கப்புறம் அந்த சத்துக்களை எடுத்துக்கிற திறன் அதிகமாகுது. இப்போ வந்து நம்ம கொடுக்குற சத்துக்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு நார்மலாக இருக்கிற செடிகள் பார்த்திங்கன்னா, செடிகளோ மரங்களோ நாம் கொடுக்குற சத்துல ஒரு 20-30% எடுத்தாலே பெரிய விஷயம்.
சரிங்க. ஓ! சரிங்க.
பட் ஆனால் வேர் வளர்ச்சிகள் வந்து ரொம்ப நன்றாக இருந்ததுன்னா, நம்ம கொடுக்குறதுல ஒரு 80% வரைக்கும் எடுத்ததுன்னா மிகப்பெரிய மாற்றம் தெரியும்.
அதான். ஓ! சரிங்க.
அப்புறம் இன்னொன்று, வேர் வளர்ச்சி நல்லா இருக்கிறதுனால சத்துக்கள் அதிகமாக உறிஞ்சிறதுனால உங்களுக்கு பிளான்ட்டோட ஹெல்த்லேயும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், சரிங்களா?
சரிங்க.
அதனால் பூச்சி தாக்குதல் இருக்கு இல்லையா, அதுக்கு பயிர்களே பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தி உருவாக்கிக்கும், சரிங்களா?
ஆமா. சரிங்க.
இலையோட தடிமன் அதிகமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் ஒன்றும் இல்லை, 4 அடை சாப்பிட்ற இடத்துல ஒரு இலையோட அதனால் முடியாது, சரிங்களா?
அதான்.
அதனால் பூச்சிகளோட தாக்கம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். வேம் இது நாம் வந்து நாமளே ஓனாக பெருக்கிக்கிறதுனால, இதுவுமே மதர் கல்ச்சர் தான்.
சரிங்க.
நாமளே ஓனாக பெருக்கிறதுனால கொஞ்சம் கூட கஞ்சத்தனப்படாமல் மனசார கொடுக்கலாம், சரிங்களா?
சரிங்க.
ஒரு ஏக்கருக்கு 50 லிட்டர் கொடுக்குறோம் அப்படின்னா வெளியே ஒவ்வொரு தடவையும் வாங்கி கொடுத்து ஒரு 10 ஏக்கர்லாம் பண்ணுறாங்க. வேணாம், ஒரு ஏக்கரே இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ஒரு 2-3 லிட்டர் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும்.
சரிங்க.
இப்போ மாதம் மாதம் கொடுத்தா அது ஒரு பெரிய செலவாக இருக்கும், சரிங்களா?
கண்டிப்பா.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான ஒரு நுண்ணுயிர்.
சரிங்க.
இப்போ இதை வந்து எப்படி மல்டிப்ளை பண்ணலான்னா, ஒரு பவுச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 லிட்டர் வாட்டர். இது ஃபஸ்ட்டு தடவை வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 200 லிட்டர் தண்ணியில் தான் பண்ணணும். செகண்ட் மல்டிப்ளிகேஷன் வேணால் அதிக குவான்டிட்டி போய்க்கலாம், சரிங்களா? 200 லிட்டர் வாட்டர் அதிகபட்சம். 100 லிட்டர்னால் ஒரு 100 லிட்டருக்கு 1 கிலோ வெல்லம், வேம் ஒரு பவுச்சு போட்டு 15 நாள் இது ரெடி ஆகிறதுக்கு 15 நாள் ஆகும்.
சரிங்க. ஓ!
15 நாள் வந்து பார்த்திங்கன்னா காலை மாலை 2 வேளையும் நல்லா கலரி விட்டிங்கன்னா 15 நாளில் ரெடி ஆயிரும்.
சரிங்க.
ஆக்சுவலாக என்னென்னா, இது ரொம்ப நாள் ஆகுது அப்படிங்கிறதுனால நீங்கள் அக்வா பம்புக்கு இதை வச்சுட்டிங்கன்னா ஒரு 7-8 நாள்லேயே ரெடி ஆயிரும்.
சரிங்க.
அக்வா ஏன்னா நார்த் இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அக்வா பம்ப் வச்சு இது பண்ண. அக்வா பம்ப்னா அந்த அக்வேரியம் இருக்கு இல்லைங்களா, மீன் தொட்டிக்குள்ளே போடுறது நல்லா ஏரேஷன் வந்து கொடுக்குறப்ப குயிக்காக மல்டிப்ளை ஆகிக்கும், கலங்கிட்டே இருக்கும்.
மீன் தொட்டிகள் போட்டு கலங்கிட்டே இருக்கும்.
சரிங்களா? செகண்ட் மல்டிப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 7-8 நாள் தான். ஃபஸ்ட்டு மல்டிப்ளிகேஷன் தான் 15 நாள்.
சரிங்க.
ரெண்டாவது அதுக்கப்புறம் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 நாள்லேயே ரெடி ஆயிரும்.
நல்லது. ஆனால் அந்த VAM வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணதுக்கு அப்புறங்க பயிர்களுக்கு எப்படி எந்த மாதிரி பயன்படுத்தலாங்க?
அதாவது இது ஏக்கருக்கு 50 லிட்டர் கொடுத்தாலே போதும்.
சரி.
இதாவது 2லேருந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா விடணும், மாதம் மாதம் விடணுங்கிறது தேவையில்லை.
சரி.
சப்போஸ் மாதம் மாதம் விட்டாலும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது.
சரி.
ஆனால் தேவையில்லை. ஒரு 2 months to 3 மந்த்ஸுக்கு ஒன்ஸ் விட்டுட்டு இருந்தால் போதும்.
சரி.
50 50 லிட்டர் ரெகுலராக விட்டுட்ருங்க.
சரிங்க.
உங்கள் பயிர் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
நல்லது.
மேலும் VAM வந்து பற்றி எந்த சந்தேகம்னாலும் சரி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் உங்களோட சந்தேகத்தெல்லாம் தீர்த்து வைக்கிறோம். நன்றி.
நன்றிங்கண்ணா.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.